Hi guys, welcome to Trending Focus. ஒன்றும் தெரியாத பாப்பா ஃபோட்டோ ஷூட்னா மட்டும் நல்லா காட்டுவா ஷோக்கா. இந்த வீடியோவோட கான்செப்ட் இதாங்க. ரீசெண்டாக நம்ம செல்லக்குட்டி தரமாக சில ஹாட்டான தரிசனம் கொடுத்தாங்க. இந்த வீடியோவில் சும்மா வச்சு செய்ய போகிறோம் இந்த ஃபோட்டோஸை பற்றி தான். ஹெட்ஃபோனை எடுத்து மாட்டிக்கோங்க, சத்தம் வெளியே கெட்டுறாமல் பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற நடிகை நம்ம மேங்கோ மோகனன் தான். உள்ளூரில் இருக்கும்போதே ஓவராக காட்டும் இந்த குட்டி ஃபாரின் போனால் சும்மா பளபளன்னு காட்டுறது சகஜம் தானே. பிகினியில் விட்டிருக்க இந்த ஃபோட்டோ பார்த்த நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா?
சம்மருக்கு சூட்டை கிளப்புறாளே அப்படின்னு சொல்லி தம்பி கூட சடுகுடு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மேங்கோவை பார்த்தா நல்லா கல் வச்சு பழுத்த மாதிரி உப்பு போய் சும்மா கின்னுன்னு இருக்குது. மேங்கோ ஜூஸு கொஞ்சம் எடுத்து அந்த தொப்புள் ஓட்டையில் விட்டு நாக்கால் தூர் வரலான்னு தோணுது நம்ம பாய்ஸுக்கு. அந்த உதட்டை பாருடா, பார்க்க மட்டும்தானே முடியும், பரவாயில்ல பார்க்கவாச்சும் முடியுதே, அதுவே போதும்னு மனசை தேத்திக்கிற வேண்டியது தான்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவ காய் ரெண்டும் என்ன மயக்கம் பவரு. அனிகா குட்டின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் இப்போது முன்னாடி பார்த்தா குட்டின்னு சொல்லவே மாட்டேன். செம்ம டஸ்கி கட்ட நம்ம அனிகா. மேங்கோ ஜூஸ் நிறையா இருக்கும் போல் நம்ம செல்லத்துக்கு. கருப்பு வளைக்கில் ரெண்டு அடைபட்டிருக்க இள முயல் குட்டியை பார்த்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகுது நம்ம தம்பிகளோட ஜட்டி. அப்படியே கையை தூக்கி அந்த இளம் அக்களை காமிச்சிருந்தா காயை பார்த்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருந்த கடப்பாறை நைன்ட்டி டிகிரிக்கு போயிருக்கும். ரீசெண்டாக செல்லக்குட்டி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது வெளியே விட்டிருந்த இந்த செல்ஃபி செம வைரல் ஆயிடுச்சு. ஏன்னு பார்க்கலாமா? வாய் நல்லா அகலமாகிட்டே போகுது. செல்லத்துக்கு அந்த வாயை பார்த்தாலே வெறிதான், பாம்பு விஷத்தை கக்கிரும். இந்த ஃபோட்டோவை பார்த்த நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் பிராவோட தடம் தெரியுது பார்த்தியான்னு கேட்டான். நம்ம பசங்க ஒரு தடயத்தை கூட விட்டு வைக்க மாட்டாங்க போல். வாயும் மூக்கும் வேற லெவலு. தம்பியை தட்டி எழுப்பிட்டா ஜாக்கெட்டுக்கு இறக்கி வச்சு நம்ம ராக்கெட்டை ஏற்றி விட்டுட்டாலே கொழு கொழுன்னு நல்லா வெண்ணெயில் செஞ்ச சிலை மாதிரி இருக்கா. சாப்பிட யாருக்கு கொடுத்து வச்சுருக்கோம். ரீசெண்டாக நயன்ஸ் எல்லாம் வெளியே விட்டுருந்த இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது ஒரு சாங்கு மைண்டில் வந்துச்சு. மொள மொளன்னு எம்மா எம்மா மொள மொளன்னு எம்மா எம்மா. நயன் மம்மி செம்மையாக இருக்குது. கில்லர் லுக்குங்க. லுக்கை பார்த்தாலே சும்மா கடிச்சு தின்னுற மாதிரி இருக்குது. பார்வையாலேயே கஞ்சி காய்ச்சிருவா போல். உதட்ட பாருடா, சுனாமி வந்தால் உள்வாங்கும் கடலு. இவ உதட்டுக்கு தான் எப்போவும் நான் தருவேன் கோல்டு மெடலு. காயை டைட்டாக காட்டுறதுக்கு செல்லம் ரொம்ப கஷ்டப்படுது. காயை பார்த்தா வாயை பழக்கிற வயசு என்றைக்கும் குறையாது என் செல்லத்தோட மவுசு. இந்த காஸ்டியூமில் அப்படியே தலை தலைன்னு செல்லக்குட்டி தக்காளி பழம் மாதிரி இருக்குது. என்ன நான் சொல்கிறது, சும்மா ரெட் கலர் ட்ரெஸ்ஸில். அதுக்கடுத்து பச்சை மஞ்சள் கலரில் மொள மொளன்னு சும்மா சூப்பராக இருக்குது நம்ம நயன் செல்லக்குட்டி.
வெண்ணிலா ஐஸ்கிரீம் மேலே சாக்லேட்டை ஊற்றி விட்ட மாதிரி ஒரு காஸ்டியூமில் செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்டிருந்த ஃபோட்டோ ஷூட் பிக்சரை தான் இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆரம்பத்தில் சட்டை பட்டனை ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருந்த செல்லம் வெக்க ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கலட்டி விட்டுருச்சு போல். இன்னும் ஒரு பட்டனை கலட்டினா நல்லா இருக்கும்னு ரசிகர்கள் ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அந்த சாக்கோ பால்ஸ் ரெண்டையும் பார்த்தா நல்லா இருக்கும்ல. டஸ்கி பியூட்டின்னு ஏன் நம்ம பசங்க வெறியாக இருக்காங்கன்னு இந்த ஃபோட்டோஸை பார்த்தாலே புரியும் உங்களுக்கு. அந்த குட்டி உதடு, அதாங்க அந்த அல்வா துண்டு உதடு கிடச்சா கடிச்சு இழுக்க சூப்பராக இருக்கும்னு பல ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ ஷூட் வெளியிட்டலாம் ரசிகர்களை வெறியேற்றி விடணும்னு அவசியம் இல்லை. என்னோடய ஒர்க் அவுட் வீடியோ போட்டாலே போதும், என் ரசிகர்களெல்லாம் ஃப்ளாட் ஆயிடுவாங்க. ஆமாங்க, செல்லக்குட்டியை பாருங்கள், சும்மா தெறிக்குது ரெண்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா வெண்ணெயில் செஞ்ச ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது நம்ம சமந்தா குட்டி ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சர் ஒன்று போதுங்க நம்மளை சும்மா தட்டி எழுப்புறதுக்கு. அதாங்க தம்பிக்கு தாலாட்டு பாட ரெடியாக வாங்க போகலாம். ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, செல்லம் கையை தூக்கி அப்படியே அந்த அல்வா துண்டு அக்கில் காட்டியிருந்தா சும்மா சூப்பராக இருந்திருக்கும். தொப்புள் ராணி திரிஷாவுக்கு தொப்புளை காட்டி டப்பு கொடுத்துக்கிட்டு இருந்த நம்ம பிரியானந்த் ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோ ஷூட்டை பார்த்தோன்னா நெஞ்சு குழிக்கில் விழுந்தால் எந்திரிக்க நாலஞ்சு நாள் ஆகும் போல் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் தலை தலைன்னு தக்காளி பழமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம nayanthara வை வர்ணிச்சிருந்தோம். ஆனால் செல்லக்குட்டி பளபளன்னு ரெண்டு பப்பாளியே வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு பாருங்கள். அந்த கோவப்பழ உதரத்தை பார்த்தோன்னே சும்மா கும்முன்னு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க டஸ்கி நாயகிகளில் சும்மா இளம் நாயியாக இருந்து ரசிகர்களை பயங்கரமாக கிறங்கடிக்கிறது நம்ம கௌரி கிஷன் தான். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி. பொன்னியின் செல்வன் பார்த்த பின்னாடி ரசிகர்கள் பல பேர் இவங்களுக்கு ஃபேன் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். ரீசெண்டாக சும்மா செல்ல குட்டி வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸில் தேவதை மாதிரி வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னா ரசிகர்கள் சும்மா குடும்ப குத்து விளக்கு மாதிரி கும்முன்னு இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸில் எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இயங்குனதுனாலேயோ என்னமோ நம்ம செல்லத்தோட காதுக்கு நல்லாவே கெட்டுருச்சு. ரீசெண்டாக செல்லம் நடித்த ஒரு படத்தோட சாங் ரிலீஸ் ஆச்சு. அந்த சாங்கில் செல்லக்குட்டி சும்மா செம்ம கிளாமர் காட்டியிருக்கு. என்னடா சேலையில் சும்மா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுக்கடுத்து தாங்க ஒன் சைடு மேங்கோவையும் உளுந்த வடை தொப்புளையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சது மட்டும் இல்லாமல் பின்னாடி திரும்பி இடுப்பு மடிப்பை காமிச்சு பல பேரை கிறங்கடிச்சு விட்டுருச்சு செல்லக்குட்டி. நம்ம சேனலுக்கு மேங்கோ தொப்புள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அக்களுக்கும் சில ரசிகர்கள் இல்லை இல்லை வெறியர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காகவே தேடி எடுத்த ஃபோட்டோ தான் இது. ரீசெண்டாக நம்ம ராஷ்மிகா மந்தனா ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது கையை மேலே தூக்கி தூக்கி தன்னோட சாக்லேட் டஸ்கி அக்கில் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சு இந்த அக்கில் பார்த்தோன்னா சில ரசிகர்கள் அக்கில் வியர்வை அந்த வாசம் செம்மையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி வேறு கனவு உலகத்துக்கே போயிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அக்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டம் தனியாகவே இருக்குது. யார் அந்த ஹீரோயின் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஹீரோயின் இல்லைங்க, நம்ம செல்லக்குட்டி விஜய் அஞ்சனா தான். நாளுக்கு நாள் வெயிட்டு போட்டு சும்மா கும்முன்னு மாறினது மட்டும் இல்லாமல் இப்போ அப்பப்போ சும்மா மேங்கோவையும் அக்கிலையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிக்குது. க்ளோஸ்அப்பில் பாருங்கள், கையை தூக்கி அந்த அக்கிலை காட்டும் போது அந்த கொழு கொழு அக்கில் நாக்கால நாதஸ்வரம் வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்கள் எல்லாருக்கும் தோணும். ஏன்னா அந்தளவுக்கு செல்லத்தோட அக்கில் அமோகமாக இருக்குது. கேத்தரின் தெரசாவுக்கு எது ஸ்பெஷல் அப்படின்றது நம்ம ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பின்னழகு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் செல்லக்குட்டி இப்போ முதுகு காட்டியே பல ரசிகர்களை மூடாக்கி விட்டுருக்கு. அப்படியே செலவு கல் மாதிரி சும்மா பளிங்கு மாதிரி சூப்பராக இருக்குது. பீச்சில் ஹாயாக உட்காந்து காற்று வாங்குறது யாருன்னு பார்த்தீங்களா? நம்ம யாஷிகா ஆனந்த் தான். யாஷிகா ஆனந்த் எப்பவும் காயை காட்டி தான் ரசிகர்களை கிறங்கடிக்கும். ஆனால் இப்போ தொடையை காட்டி ரசிகர்களை மூடேற்றி விட்டுருக்கு. ஆமாங்க, ரம்பா தொடைக்கே டப்பு கொடுக்குற மாதிரி சும்மா மெகாத்தரம் பிரமாண்டமான அந்த தொடையை காட்டி சும்மா பீச்சில் ஹாயாக உட்காந்து ரசிகர்களுக்கு சூப்பர் தரிசனம் கொடுத்துட்ருக்கு. இதை பார்த்தோன்னே நம்ம ரசிகர்கள் சும்மாவாக இருப்பாங்க? சரி போதும், நம்ம அடுத்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மைண்டுக்குள்ளே கட்டாயம் தோணும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோவில் எந்த ஹீரோயினோட இமேஜ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.